யசோதா உன்னுடைய பாலனின் துஷ்ட சரித்திரத்தை இன்னமும் நாங்கள் சொல்லுவோம் அம்மா அன்னையே உன்னிடத்தில். புன்னை மரத்தில் ஏறி நாங்கள் புன்னப்பு பறிக்கும்போது, புன்னை மரத்தில் ஏறி நாங்கள் புன்னப்பு பறிக்கும்போது, பறிக்கும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் பின்னலை முடிச்சு போட்டான். பறிக்கும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் எங்கள் பின்னலை முடிச்சு போட்டான். யசோதா உன்னுடைய பாலனின் துஷ்ட சரித்திரத்தை இன்னமும் நாங்கள் சொல்லுவோம் அம்மா அன்னையே உன்னிடத்தில். பாலை அடுப்பில் வைத்து நாங்கள் பகடைகள் ஆடும்போது, பாலை அடுப்பில் வைத்து நாங்கள் பகடைகள் ஆடும்போது, ஆடும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் பாலை எடுத்து குடித்தான். ஆடும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் பாலை எடுத்து குடித்தான். யசோதா உன்னுடைய பாலனின் துஷ்ட சரித்திரத்தை இன்னமும் நாங்கள் சொல்லுவோம் அம்மா அன்னையே உன்னிடத்தில். வெண்ணையை உரியில் வைத்து நாங்கள் நீராடச் சென்ற போது, வெண்ணையை உரியில் வைத்து நாங்கள் நீராடச் சென்ற போது, தோழர்களுடன் வந்து கிருஷ்ணன் வெண்ணையை விழுங்கி விட்டான். தோழர்களுடன் வந்து வெண்ணெய் பானை அத்தனையும் போட்டுடைத்தான். யசோதா உன்னுடைய பாலனின் துஷ்ட சரித்திரத்தை இன்னமும் நாங்கள் சொல்லுவோம் அம்மா அன்னையே உன்னிடத்தில். யமுனா நதிக்கரையில் நாங்கள் ஜலக்கிரீடை செய்யும் போது, ஆடும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் ஆடையை எடுத்தொழித்தான். யமுனா நதிக்கரையில் நாங்கள் ஜலக்கிரீடை செய்யும் போது ஆடும் சமயம் பார்த்து கிருஷ்ணன் ஆடையை எடுத்தொழித்தான். யசோதா உன்னுடைய பாலனின் துஷ்ட சரித்திரத்தை இன்னமும் நாங்கள் சொல்லுவோம் அம்மா அன்னையே உன்னிடத்தில்.